நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளே ஒரு சுறுசுறுப்பு உணர்வோம். நம்ம ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் கொடுக்கும். வாதம், பித்தம், கபம் இது மூணு நம்ம உடம்புல இருக்குது. இந்த மூணு மூணில் எது அதிகமானாலும் கம்மியானாலும் நமக்கு வியாதிகள் வரும். நம்ம மட்டும் பயன்படுத்திக்காமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம இதை கொடுக்க முடியும். அதில் நம்ம வருமானமும் ஈட்ட முடியும். அதோட பயன்கள் என்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இந்த மூணையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிறோம்.
இதனால் என்னென்னமெல்லாம் பலன், இதை நாம் செஞ்சு இதை வியாபாரமாக எப்படி செய்கிறது சுயசார்பு வாழ்க்கையில் அப்படிங்கிறத.
இது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். அதை நம்ம யார் வேணால் வீட்டிலேருந்து நம்ம பண்ண முடியும்.
Trimix Powder அப்படின்னா என்ன, நாம் வீட்டிலேயே எப்படி தயாரிக்கிறது, எப்படி பயன்படுத்துறது, இதனால் என்னென்னமெல்லாம் பலன், இதை நாம் செஞ்சு இதை வியாபாரமாக எப்படி செய்கிறது சுயசார்பு வாழ்க்கையில் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கமாக எனது நண்பர் ரகு அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு விளக்கமாக புரிய வைப்பார். பாருங்கள், முக்கலவை பொடி ஒரு அருமையான ஒரு இயற்கை பொருள்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Trimix Powder, அதாவது முக்கலவை பொடி எப்படி நம்ம வீட்டிலேயே செஞ்சு பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதோட பயன்கள் என்ன, அதை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இந்த மூணையும் நம்ம இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த முக்கலவை பொடி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே மூணு பொருள் தான். ஒன்று ஓமம், அடுத்து கருஞ்சீரகம், அடுத்து வெந்தயம். இந்த மூணே மூணு பொருளை பயன்படுத்தி இந்த முக்கலவை பொடி எப்படி செய்யறதுங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த மூணு பொருளையும் ஒவ்வொரு பொருளாக ஒரு கடாயில் போட்டு லைட்டாக வதக்கி, அதாவது வறுத்து எடுத்துக்கணும். எந்த எண்ணெய் எதுவும் ஊற்றாமல் ப்ளைனாக வறுத்து எடுத்துட்டு மூணையும் தனித்தனியாக வறுத்து எடுத்து அதை எல்லாம் ஒரு மிக்சிலேயோ இல்லை ஒரு இடிக்கல்லையோ போட்டு இடித்து ஒரு பொடியாக எடுத்து தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். அதை நம்ம யார் வேணால் வீட்டிலேருந்து நம்ம பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாய் ஹீட் ஆகிட்டுருக்கு. இந்த கடாய் ஹீட் ஆனவுடனேயும் நம்ம வச்சுருக்கிற ஓமம் ஒரு நூறு கிராம் அதை போட்டு நல்லா வறுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடாய் கொஞ்சம் ஹீட் ஆயிடுச்சு. நான் வந்து ஒரு நூறு கிராம் ஓமம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வறுக்கணும். நம்ம எந்த எண்ணெய் எதுவும் ஊற்ற வேண்டாம், அப்படியே வறுத்தா போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஓமம் அந்த ஸ்மெல்லு நல்லா வறுபட்டு அந்த ஸ்மெல்லு வரணும். அது வரைக்கும் வறுத்தா போதும். கொஞ்சம் இப்போ நமக்கு ஸ்மெல் வர ஆரம்பிக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஓமமோட ஸ்மெல் நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து இப்போ வெந்தயம், அது ஒரு நூறு கிராம் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் இதே மாதிரி தான் நல்லா நம்ம வறுக்கணும். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்து அந்த ஸ்மெல்லு வர ஆரம்பிக்குது, அந்த வெந்தயத்தோட ஸ்மெல்லு. இப்போ வந்து இந்த முக்கலவை பொடி செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருள் தான் பயன்படுத்த போகிறோம். ஆனால் இந்த மூணு பொருளும் நல்ல ஒரு ஆரோக்கியமான பொருள், அது மட்டும் இல்லாமல் சுத்தமான பொருளான்னு நம்ம தேடி பார்த்து நம்ம வாங்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் கிடைக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்காக நல்லதான்னு கேட்டால் கிடையாது. ஸோ நம்ம தேடி வாங்கும்போதே நான் தேடி நல்ல பொருளாக பார்த்து வாங்கி நம்ம பயன்படுத்தும். இப்போது வெந்தயம் நல்லா வறுத்தாச்சு, அதையும் நம்ம இந்த பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகம் ஒரு நூறு கிராம் நம்ம எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரி தான் நல்லா வத வறுக்கணும். இந்த கருஞ்சீரகம் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் ரொம்ப நல்லா வரும். இந்த மற்ற ரெண்டு பொருளை விட இந்த கருஞ்சீரகத்தோட ஸ்மெல் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அந்த கருஞ்சீரகம் நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ இந்த நல்லா வறுத்த கருஞ்சீரகத்தையும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதையும் அந்த பிளே பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூணு பொருளும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துட்டோம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் ஆறட்டும். அந்த ஆறுனதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம இடிக்கல்ல இடித்து ஒரு பொடியாக மாற்றி நம்ம பயன்படுத்தலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் இது ஆறட்டும். ஓகே, இப்போ வந்து நம்ம வறுத்து ஒரு எடுத்து வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இது கொஞ்சம் ஆறி இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மூணு பொருளையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மூணு பொருளும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது ஓமம், சீரகம், கருஞ்சீரகம், வெந்தயம், இந்த மூ மூணு பொருளையும் நல்லா வறுத்து அதை மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இது மூணுமே ஒரு நூறு கிராம், அதாவது சமப்பங்கு. அதாவது நான் இப்போ ஒரு நூறு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த மூணையும் நல்லா வறுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடிக்கல்ல போட்டு இடித்து பொடியாக எடுத்து நம்ம பயன்படுத்தலாம். இப்போ ஒரு சில பேர் வந்து கம்மியாக இருக்கனால இந்த இடிக்கல்ல இடித்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த மிக்சி மிக்சி நீங்கள் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை இடிக்கல் இருக்கிறவங்க இடிக்கல்ல பண்ணுங்கள், இல்லைன்னா மிக்சி யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இந்த இடிக்கல்ல இடித்து பொடியாக மாற்ற போகிறேன். இதை அப்படியே இந்த இடிக்கலுக்கு மாற்றிட்டு இப்போ வந்து நான் இடித்து இதாக மாற்ற போகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணையும் நல்லா நம்ம இடித்து ஒரு பவுட்ரு மாதிரி ஆக்கிட்டோம். இப்போ இந்த இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அரைச்சாச்சு, நல்லா அரைச்சி எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த முக்கலவை பொடி ரெடி. இது வந்து பார்த்திங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். ஒரு மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். நம்ம வீட்டில் யார் வேணால் ஈஸியாக செஞ்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த மூணு பொருளும் இயற்கையான பொருளாக நல்ல பொருளாக எங்கே கிடைக்கும்னு பார்த்து அதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து பார்த்திங்கன்னா வெறும் நம்ம மட்டும் பயன்படுத்திக்காமல் இதை வருமானம் ஈட்டுற ஒரு தொழிலாகவும் நம்மளால் பண்ண முடியும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம வீட்டுக்கு அரைச்சி பயன்படுத்துனது போக உங்கள் சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்களுக்கு நம்ம விற்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி பக்கத்தில் அங்கங்கே சின்ன சின்ன ஆர்கானிக் கடைகள்லாம் இருக்குது இல்லைங்களா? இப்போது அங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதை செஞ்சு நம்மளால் கொடுக்க முடியும். இது ஒரு தற்சார்பு வாழ்க்கையில் ஒரு முக்கிய பங்காக நம்ம பண்ண முடியும். நம்ம மட்டும் பயன்படுத்திக்காமல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நம்ம இதை கொடுக்க முடியும். அதில் நம்ம வருமானமும் ஈட்ட முடியும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இந்த முக்கலவை பொடி நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இதை வந்து எப்படி பயன்படுத்துறது, இதை எப்படி நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யார் வேணால் சாப்பிட்லாங்க. ஒரு ஒரு வயசுக்கு குழந்தைகளுக்கு மேலே, ஒரு வயசுக்கு மேலே பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் சாப்பிட்லாம். இதை எப்படி சாப்பிட்லாம் அப்படின்னா, நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அரை டம்ளர் வெது வெதுப்பான தண்ணி, வெது வெதுப்பான தண்ணினா ரொம்ப ஹீட் இல்லாமல் ஒரு மீடியமான ஹீட்டில் நம்ம வச்சுருக்கிற ஒரு தண்ணி, சுடு தண்ணி ஒரு ஆஃப் டம்ளர் எடுத்துக்கலாம். அந்த ஆஃப் டம்ளரில் ஒரு ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் இந்த முக்கலவை பொடியை கலந்து டெய்லியும் நம்ம நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கலந்து குடிச்சிட்டு வந்தோம்னா நமக்கு இதில் நிறைய பலன்கள் இருக்குங்க. முதல்ல ஒன்று பார்த்தீங்கன்னா வாதம், பித்தம், கபம் இது மூணு நம்ம உடம்புல இருக்குது. இந்த மூணு மூணில் எது அதிகமானாலும் கம்மியானாலும் நமக்கு வியாதிகள் வரும். இப்போ இந்த மூணையும் சரிசமமாக வச்சுக்கிறதுக்கு இந்த முக்கலவை பொடி ரொம்ப பயன்படுது. இப்போ இந்த முக்கலவை பொடியை நம்ம பயன்படுத்தும் போது உடலில் இருக்க வாதம், பித்தம், கபம் மூணுமே சமமாகுது. அடுத்து ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து இது வந்து சுறுசுறுப்பாக இருக்க உதவுது. நம்ம வந்து இதை சாப்பிடும்போது நம்ம ஒரு ஆக்டிவாக டெய்லியும் நம்ம நைட்டு சாப்பிட்டு தூக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் குடிச்சிட்டு வர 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 நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்மளே ஒரு சுறுசுறுப்பாக உணர்வோம். நம்ம ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நமக்கு ஃபீல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மூணாவது பார்த்திங்கன்னா நம்ம ஜீரணம், உடல் ஜீரணம், அதாவது நம்ம சாப்பிட்ட உணவு வந்து ஜீரணமாக இருக்குது. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடல் சூட்டை தணிக்குது. உடல் சூட்டை தணித்து உடல் குளிர்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த முக்கலவை பொடி நமக்கு பயன்படுத்துங்க. இப்போ நம்ம இந்த முக்கலவை பொடி எப்படி செய்கிறது, அதை எப்படி பயன்படுத்துறது, அதோட பயன்கள், இது எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த முக்கலவை பொடியை முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டிலேயே செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி ஒரு வேளை முடியாத பட்சத்தில் நம்ம aammii tharcharbu santhaiயில் நீங்கள் இதை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
நீங்களே செய்யுங்க, பயன்படுத்துங்க, வியாபாரம் செய்யுங்க, வளமாக வாழுங்க. இப்படிக்கு healer baskar.